அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 6/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:58 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு மேலும் ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதோடு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடையாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சரியான முறையில் பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு திருப்பங்கள் வரக்கூடிய பலன்கள் சொல்லப்படுகிறது. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொண்டு பேசினாலே பலன்கள் உங்களுக்கு முழுமையானதாக கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு அதிக பயணங்கள் காணப்படலாம். எந்த செயலையும் தொடங்குவதற்கு முன்பு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று புரிந்துணர்வு குறைந்து காணப்படுகிறது. மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டுகளில் விரைப்பு அல்லது வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பயனுள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எதிர்பாராத வகையில் இன்று சொத்துக்கள் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் கிடைக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு வெற்றி பெறுவதற்கு சிறப்பாக இருக்கும். முயற்சிக்கான பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப வட்டாரத்தில் மகிழ்வுடனும் அன்புடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு மிகுந்த திருப்தி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கு வாய்ப்புள்ளது. எனவே நிதி விஷயங்களை கவனமாக கட்டுப்பாட்டோடு பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்களில் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய இனிமையான தகவல் தொடர்பின் மூலமாக இன்று பலவற்றை சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். நீங்கள் உங்களது பணியின் இயல்பை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. குடும்ப உறுப்பினருடன் தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புனித மற்றும் ஆன்மீக யாத்திரைக்கு உகந்த நாள். ஏழைகளுக்கு உணவு அளித்தல் மூலமாக உங்களுக்கு மிகவும் நன்மையே நடக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணி சம்பந்தமான முக்கிய செயல்களில் தாமதங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பெரியோர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியை இன்று மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. தோல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். முக்கிய முடிவுகள் ஏற்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த பலன்களை காண இயலாது. பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். அகந்தை போக்கின் காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். உடல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்கிக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சிறப்பாக செயலாற்ற முடியும். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக பணிகள் காணப்படலாம். இன்று உங்களது நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்த திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களது பணிகளை சிறப்பாக ஆற்ற நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சாதகமானதாக அமைய நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். சுபகாரியங்கள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
பணியை பொறுத்தவரை புதிய வேலைக்கான வாய்ப்புகள் குறைவு. பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வார்த்தைகள் மற்றவரை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இசை கேட்பது மிகவும் நல்லது. இன்று ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மன ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி நிலை குறைந்து காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தொழில் செய்பவர்கள் தங்களுடைய செயல்களில் தாமதங்களை உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தாயுடன் புரிந்துணர்வு கொள்வதில் சில பிரச்சனை காணப்படலாம். இதனை தீர்த்து நல்லுறவை ஏற்படுத்துங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நிதிநிலைக்கு ஏற்ற நாள் அல்ல. பண வரவு செலவு இரண்டும் காணப்பட்டாலும் செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. சளி மற்றும் இருமல் பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் சரிவிகித உணவை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் நடக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் இன்று பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. தொழில் செய்பவர்கள் மிதமான பலன்களை காண்பதற்கான நாளாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக உங்களது நெருங்கிய உறவுடன் மோதல் ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் இன்று குறைவாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தோல்வலி மற்றும் சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தகவல் தொடர்பு திறமை மூலமாக சிறந்த பலன்களை காணலாம். உங்களது திறமைகளை மேம்படுத்த இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணிகளை நேர்மறையாக மேற்கொள்வீர்கள். சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டு பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். நிதியில் ஸ்திரத்தன்மை காண சேமிக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் மற்றும் பல் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது இன்று உங்களுக்கு மிகவும் சிறப்பு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கலாம். இதனால் உங்களது பணிகளை எளிதாக முடிப்பதை கடினமாக கூட உணர்வீர்கள். விட்டு கொடுத்து செல்வது இன்று சிறப்பாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது அதிகமான கவனத்தோடு செயல்படுவீர்கள். பணியில் சிறப்பாக செயலாற்ற வேண்டியது மிக மிக நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது குழந்தை முன்னேற்றம் குறித்த கவலை இன்று அதிகமாக உங்களுக்கு இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவு செய்வதால் அவர்களும் உங்களுக்கு உங்களது துணையும் உங்களுக்கு மகிழ்ச்சி அடைவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணவரவு குறித்து காணப்படலாம். இன்று பண இழப்பு ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். அதிக கவலை ஆரோக்கியத்தை பாதிக்கும். இரவில் தூக்கமின்மை காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.